வணக்கம் நண்பா, இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா dailyhunt creator அக்கௌண்ட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான நியூ அப்டேட் கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த நியூ அப்டேட் என்ன அப்படின்றத பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு புரியும்.
இப்போ தான் நம்ம சேனலை நீங்கள் புதுசாக பார்க்குறீங்கன்னா வீடியோ கீழே பார்த்தீங்கன்னா ரெட் கலரில் சப்ஸ்கிரைப்னு ஒரு பட்டன் இருக்கும். ஸோ அதை கிளிக் பண்ணிக்கோங்க. அதை கிளிக் பண்ண உடனே ஒரு பெல் ஐக்கன் வரும். அந்த பெல் ஐக்கன் கிளிக் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கன் கிளிக் பண்ண உடனே மூணு ஆப்ஷன் வரும். இதில் ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஆல்ன்ற ஆப்ஷன் வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. இது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம எப்பப்போ வீடியோ போடுறோமோ அப்பப்போல்லாம் உங்களுக்கு ஒரு நோட்டிஃபிகேஷனாக வரும்.
டிஹெச் creator account open பண்ணிக்கோங்க. ஸோ இதில் மெனு பட்டன் லெஃப்ட் சைடில் இருக்குது பாருங்கள், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. இதில் என்ன அப்டேட் வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா கிரியேட்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது பார்த்தீங்களா, அதை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ இது கிளிக் பண்ணோன்னே பார்த்தீங்கன்னா நாலு ஆப்ஷன் வந்து கொடுத்துருக்காங்க. நம்ம முதல்ல பார்த்தீங்கன்னா ஆர்டிக்கல் தான் போடுவோம். ஸோ ஸ்டார்டிங்கில் ஆர்டிக்கல் மட்டும்தான் ரைட் பண்ணுற மாதிரி இருந்துச்சு. ஸோ இப்போ ரெண்டாவது ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா இமேஜ் கொடுத்துருக்காங்க, அதாவது இமேஜ் வந்து போட்டுக்கலாம். மூணாவது பார்த்தீங்கன்னா கேலரி கொடுத்துருக்காங்க. ஸோ இது கேலரி எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா இதுலேயும் ஃபோட்டோஸ் போடுறது தான். இதில் பார்த்தீங்கன்னா அதிகமான ஃபோட்டோஸ் போடலாம். ஸோ இந்த இமேஜில் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபோட்டோஸ் தான் நம்ம அப்லோட் பண்ண முடியும். ஸோ நாலாவது பார்த்தீங்கன்னா வீடியோ ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. இது மூலமாக நம்ம வந்து வீடியோ வந்து அப்லோடும் பண்ணலாம். ஸோ காப்பிரைட்டான வீடியோலாம் அப்லோட் பண்ணக்கூடாது, ஒரிஜினல் வீடியோ மட்டும்தான், அதாவது நம்ம மேக் பண்ண வீடியோ மட்டும்தான் இதில் அப்லோட் பண்ண முடியும். ஸோ இப்போ நம்ம ஆர்டிக்கல் கிளிக் பண்ணி பார்ப்போம். ஸோ இதுலேயும் ஒரு சில சேஞ்சஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம எப்போவுமே இருக்கிற மாதிரி title, content, thumbnail, post language, so இதெல்லாம் வந்து கொடுத்துருக்காங்க. லாஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா ஹேஷ்டேக் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த ஹேஷ்டேக் எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய வியூஸ் இன்க்ரீஸ் பண்ணுறதுக்காக இந்த ஹேஷ்டேக் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இது ஒரு நல்ல அப்டேட்டுன்னு சொல்லலாம். ஸோ இப்போ நான் எக்ஸாம்பிள் ஒரு நியூஸ்ன்னு போட்டேன். ஸோ இப்போ நான் நியூஸ்ன்னு போடுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா ஹேஷ்டேக் வந்துருச்சு. ஸோ இது மாதிரி நீங்கள் எதை ரிலேட்டடாக கண்டென்ட் போடுறீங்களோ அதை ரிலேட்டடாக பார்த்தீங்கன்னா நீங்கள் ஹேஷ்டேக் வந்து கொடுத்துக்கோங்க. ஸோ இந்த ஹேஷ்டேக் கொடுக்குறது மூலமாக நம்மளுடைய வியூஸ் பார்த்தீங்கன்னா இன்க்ரீஸ் பண்ணலாம். ஸோ இது ஒரு நல்ல அப்டேட்னு நம்ம சொல்லலாம். நெக்ஸ்ட்டு பேக் வந்துட்டு இமேஜ் வந்து கிளிக் பண்ணி பார்க்கலாம், இதில் என்ன அப்டேட் கொடுத்துருக்காங்கன்ட்டு. ஸோ நெக்ஸ்ட்டு இமேஜ் ஆப்ஷன் வந்து நம்ம கிளிக் பண்ணலாம். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா டைட்டில் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த இடத்துல நம்ம டைட்டில் போட்டுக்கலாம். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா நம்மளுடைய இமேஜ் வந்து இதில் வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஸோ அது எந்த ஃபார்மேட்டில் இருக்கணும்னு பார்த்தீங்கன்னா பிஎன்ஜி ஃபார்மேட், அப்படி இல்லைன்னா ஜேபிஜி ஃபார்மேட். இந்த ரெண்டு ஃபார்மேட்டில் இருந்தால் மட்டும்தான் நம்மளுடைய ஃபோட்டோஸ் பார்த்தீங்கன்னா இதில் சப்போர்ட் ஆகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த கீழே பார்த்தீங்கன்னா போஸ்ட் லாங்குவேஜ் கொடுத்துருக்காங்க. நார்மலாக நம்ம ஆர்டிக்கல் ரைட் பண்ணும்போது என்னென்ன கொடுக்குறோமோ ஸோ அதை கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி இதுலேயும் பார்த்தீங்கன்னா ஹேஷ்டேக் கொடுத்துருக்காங்க. ஹேஷ்டேக் பயன்படுத்தி பார்த்தீங்கன்னா நம்மளுடைய வியூஸும் இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதுலேயும் காப்பிரைட்டான இமேஜ் எதுவும் பயன்படுத்தக்கூடாது. மூணாவது பார்த்தீங்கன்னா கேலரி ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த கேலரி ஆப்ஷன் வந்து நம்ம ஓப்பன் பண்ணுவோம். ஸோ இதுலேயும் பார்த்தீங்கன்னா டைட்டில் கொடுத்துருக்காங்க. ஸோ நெக்ஸ்ட்டு இமேஜ் வந்து அப்லோட் பண்ணுற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் முப்பது ஃபோட்டோஸ் வந்து அப்லோட் பண்ணிக்கலாம். ஸோ அதுவும் பார்த்தீங்கன்னா பிஎன்ஜி ஃபார்மேட் அப்புறம் ஜேபிஜி ஃபார்மேட் இதில் மட்டும்தான் அப்லோட் பண்ண முடியும்.
ஸோ ஒரு ஃபோட்டோவோட சைஸ் பார்த்தீங்கன்னா இருபது எம்பி இருக்கணும், அதுக்கு மேலே இருந்தால் அப்லோட் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க பாருங்கள். ஸோ இதுலேயும் பார்த்தீங்கன்னா போஸ்ட் லாங்குவேஜ் லொக்கேஷன் அதெல்லாம் கொடுத்துருக்காங்க. ஸோ இதுலேயும் ஹேஷ்டேக் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த ஹேஷ்டேக் வந்து எல்லாருமே பயன்படுத்துங்க. ஸோ இப்போ லாஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வீடியோ ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த வீடியோ ஆப்ஷன் நம்ம கிளிக் பண்ணி பார்ப்போம். இதுலேயும் டைட்டில் கொடுக்குற மாதிரி இருக்குது. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அப்லோட் பண்ணுற மாதிரி வீடியோ அப்லோட் பண்ணுற ஆப்ஷன் இருக்குது பாருங்கள். இதில் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஹெச்டி வீடியோலாம் அப்லோட் பண்ண முடியாது. ஒன்லி எம்பி ஃபோர் வீடியோ மட்டும்தான் அப்லோட் பண்ண முடியும். ஸோ அந்த வீடியோ மட்டும்தான் சப்போர்ட் ஆகும்னு சொல்லியிருக்காங்க. ஹெச்டி வீடியோலாம் அப்லோட் பண்ணோம்னா சப்போர்ட் ஆகாது. ஸோ இந்த வீடியோக்கான தமிழில் அப்லோட் பண்ணுற ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா post language, post location, so இதெல்லாம் கொடுத்துருக்காங்க. ஸோ இதுலேயும் லாஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா ஹேஷ்டேக் கொடுத்துருக்காங்க. ஸோ ஹேஷ்டேக் மீன் இம்பார்ட்டண்ட், உங்களுடைய வியூஸ் இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு இந்த ஹேஷ்டேக் வந்து நீங்கள் பயன்படுத்துங்க. ஸோ அப்புறம் கீழே பார்த்தீங்கன்னா videos will be published after in internal review. So நீங்கள் வீடியோ அப்லோட் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா உங்களுடைய வீடியோ வந்து அவங்க ஃபுல் செக்அப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமாட்டியே தான் பப்ளிஷ் பண்ணுவாங்களாம். அதனால் நீங்கள் காப்பிரைட் வீடியோலாம் இதில் அப்லோட் பண்ண முடியாது. ஸோ நீங்கள் அந்த மாதிரி அப்லோடு பண்ணோம்னா அன்பப்ளிஷ் பண்ணிவிடுவாங்க. அதனால் நீங்கள் ஒரிஜினல் வீடியோ மட்டும், அதாவது நீங்கள் மேக் பண்ணி வீடியோ மட்டும் அப்லோட் பண்ணுங்கள். ஸோ இதுலேருந்து நம்ம ரெவென்யூ அதிகமாக எடுக்கலாம். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் சேவ் பண்ணி வச்சுக்கிதோ அப்படின்னா அப்போ உடனே பப்ளிஷ் பண்ணுறதோ அந்த மாதிரி பண்ணிக்கலாம். ஸோ இந்த நாலு அப்டேட்டும் பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்குது. உங்களுக்கு டைம் கிடைக்கும்போது பார்த்தீங்கன்னா நீங்கள் வீடியோ கூட மேக் பண்ணி இதில் அப்லோடு பண்ணிக்கோங்க. இந்த அப்டேட் உங்களுக்கு பிடிச்சிருக்கா இல்லையான்னு கீழே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். dailyhunt creator account எப்படி ஓப்பன் பண்ணுறது ரெண்டு வீடியோ போட்டிருக்கேன். ஸோ அந்த ரெண்டு வீடியோக்கான லிங்க் பார்த்தீங்கன்னா வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ஸோ பார்க்காதவங்க பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஸோ அவ்வளோதான் இந்த வீடியோ. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஸோ மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம இது போகிற வீடியோ போகிறப்போ உங்கள் மொபைலுக்கு ஒரு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ டெய்லி எப்படி மினி earn பண்ணுறது அப்படின்ற வீடியோலாம் இதில் போட போகிறேன்.